வணக்கம். நினைவுகள் கனக்கிறதே கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. நினைவுகள் கனக்கிறதே. தலைகுனிந்த எம்மினத்தை தலை நிமிரச் செய்து தன் மானத்தோடு நாம் வாழ. தலைகுனிந்த எம்மினத்தை தலை நிமிரச் செய்து தன் மானத்தோடு நாம் வாழ. தம் உயிரை ஈகம் செய்த தேச மறவர்களின் தியாக நினைவுகள். தம் உயிரை ஈகம் செய்த தேச மறவர்களின் தியாக நினைவுகள் நெஞ்சோடு கனக்கிறதே, நினைவுகளும் மலர்கிறதே. நெஞ்சோடு கனக்கிறதே, நினைவுகளும் மலர்கிறதே. தமிழ் வாழ இனம் வாழ தம்முயிரை கொடையாக்கி, தமிழ் வாழ இனம் வாழ தம்முயிரை கொடையாக்கி, உடலை வெடியாக்கி உணர்வை பொறியாக்கி வித்தாகி போனவரின் ஒலி. உடலை வெடியாக்கி உணர்வை பொறியாக்கி வித்தாகி போனவரின் ஒலி மண்ணின் மார்பில் வலியாக துடிக்கிறதே. வித்தாகி போனவரின் ஒலி மண்ணின் மார்பில் வலியாக துடிக்கிறதே. விண்கூட மழைப்பூவை சொரிகிறதே, கண்களில் நீரும் பனிக்கிறதே. விண்கூட மழைப்பூவை சொரிகிறதே, கண்களில் நீரும் பனிக்கிறதே. காற்றிலும் சேற்றிலும் கடும் குளிரிலும் ஊற்றாகி போனவரின் உயிர் தியாகம். காற்றிலும் சேற்றிலும் கடும் குளிரிலும் ஊற்றாகி போனவரின் உயிர் தியாகம். இனத்தின் அரணாக இன்னும் உயிர்ப்போடுதான். இனத்தின் அரணாக இன்னும் உயிர்ப்போடுதான். மண்ணில் விழுந்த உம் வேர்கள் மரபாக உயர்கிறது. நாளை எழும் தலைமுறைக்கும் அறமாக உரைக்குமே. மண்ணில் விழுந்த உம் வேர்கள் மரபாக உயர்கிறது. நாளை எழும் தலைமுறைக்கும் அறமாக உரைக்குமே. எல்லைகள் கடந்தும் எம் உணர்வோடு கலந்துவிட்ட உன்னதர்களின் நினைவுகள். எல்லைகள் கடந்தும் எம் உணர்வோடு கலந்துவிட்ட உன்னதர்களின் நினைவுகள் கனக்கிறதே மனசெல்லாம். உன்னதர்களின் நினைவுகள் கனக்கிறதே மனசெல்லாம். நன்றி, வணக்கம்.